திரு முனவர் பாஷா, இங்க தனித்துதான் ஆட்சி அப்படிங்கறத ரொம்ப உறுதியா பல தருணங்கள்ல திரு எடப்பாடி பழனிசாமி வெளிப்படுத்திட்டாரு. நாங்கள் ஏமாளிகள் அல்ல அப்படின்ற வரைக்கும் சொல்லிட்டார். அதற்கு பிறகும் கூட்டணி ஆட்சி தொடர்பான கோரிக்கைகள் தொடர்ந்து எழுவது ஏன்?
சார், அதாவது இது ஏதோ அதிமுக கூட்டணியில் மட்டும் அப்படிப்பட்ட கோஷங்கள் எழுவதாக நான் நினைக்கவில்லை.
ம்
திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருக்கின்ற காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை இன்றைக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார்.
ம்
மத்தியிலே ஆட்சி அமைகின்ற பொழுது எங்களுடைய ஆட்சியிலே அமைச்சர்களாக பொறுப்புக்கு வருகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் வருகின்ற ஆட்சியிலே தமிழ்நாட்டிலே காங்கிரஸ் கட்சியும் டெல்லி தலைமை தலையிட்டு அந்த ஆட்சியிலே பங்கை கேட்கும் என்ற ஒரு கருத்தை வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார்.
ம்
அதை போலவே திருமாவளவன் பலமுறை இந்த கோரிக்கையை வைத்திருக்கிறார். ஏன் என்று சொன்னால், எப்பொழுது 1999ஆம் ஆண்டு மக்கள் தலைவர் மூப்பனார் ஒரு அணியை
யார் அந்த பலமுறை கோரிக்கை யார்கிட்ட வச்சாரு? வெளியில பொது வெளியில பேசினாரு.
பொது வெளியில தான் சார், எல்லாரும் பொது வெளியில தான் பேசிட்டு, எல்லாருமே பொது வெளியில தான் பேசுகிறாங்க.
ஆனா
யார்கிட்ட போய் வச்சாங்க?
ம்
எடப்பாடியார் வந்து தனித்து தான் ஆட்சி அமைப்போம், அப்சல்யூட் மெஜாரிட்டியோடு நாங்கள் ஆட்சி அமைப்போம்னு சொல்கிறாரு.
ம் இல்ல சார், மக்கள் நல கூட்டணியில் இருக்கும்போது விசிக தலைவர் திருமாவளவன் அந்த கூட்டணி ஆட்சிங்கிற கோரிக்கையை வச்சார் வெளிப்படையா. இப்ப திமுக கூட்டணியில முதலமைச்சர் திமுக தலைவரிடம் அந்த கோரிக்கை வைக்கப்பட்டதா?
சார், இல்லை 99ல் தலைவர் மூப்பனார், 99ல் தலைவர் மூப்பனார் அமைத்த கூட்டணியில் முதல் முதலாக திருமாவளவன் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேர்தலில் போட்டியிட்ட தேர்தல் அதுதான்.
ம் எஸ், மூப்பனார்ட்ட கேட்டாரு, மக்கள் நல கூட்டணியில கேட்டாரு.
ஆமாம், இல்லை
ஆனா தற்போது திமுக தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் கேட்டாரா?
சார், வெளியில் பேசுகிறார்ல, அவருடைய கருத்து இதுதான் எங்களுடைய குறிக்கோள், ஆட்சியில் பங்கேற்கணும்.
ம் ம் ஆனா இப்ப அதுக்கு காலம் இன்னும் கனியலங்கிறதையும் அவர் தான் சொல்றாரு.
இன்னும் சொல்லப்போனால் இல்லை என்னை பொறுத்தவரை எனக்கு இந்த முதலமைச்சர் பதவியோ துணை முதலமைச்சர் பதவியோ பெரிதல்ல.
ம்
அம்பேத்கர் சொன்னது போல பிரதமர் பதவி தான் என்னுடைய குறிக்கோள்னு சொல்கிற அளவுக்கு அவர் இருக்கார்.
ம்
அதனால் இந்த ஆட்சியில் பங்கு என்பது அதிமுக கூட்டணியில் மட்டுமல்ல, திமுக கூட்டணியிலும் அந்த கருத்து வலுவாக இருக்கிறது.
எழுது. சரி.
ஆனால் தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தவரை தெளிவான முடிவு எடுத்திருக்கிறார்கள். இதுவரை கூட்டணி ஆட்சிக்கான தீர்ப்பை தமிழ்நாட்டு மக்கள் கொடுக்கவில்லை.
ம்
ஒன்று திமுக ஆட்சி அமைக்கிற மாதிரி முடிவை தருவார்கள், அல்லது அதிமுக ஆட்சி அமைக்கிற ஒரு வாய்ப்பை உருவாக்கி தருவார்கள்.
ம் ம்
ஒரே ஒரு முறை திராவிட முன்னேற்ற கழகம் 96 இடங்களை மட்டுமே பெற்ற பொழுது கூட காங்கிரஸ்காரர்கள் ஆட்சியிலே பங்கு கேட்க வேண்டும் என்று முயற்சித்த நேரத்திலே டெல்லி தலைமை அதை அனுமதிக்கவில்லை.
ம்
ஏன் என்று சொன்னால், பாண்டிச்சேரியிலே திமுக தயவிலே காங்கிரஸ் ஆட்சி அங்கே நடக்கிறது, எனவே அவர்கள் அதை அனுமதிக்கவில்லை.
ம் சரி. ம்
ஆக இன்றைய சூழ்நிலையை பொறுத்தவரை எடப்பாடியார் சுற்றுப்பயணம் சென்று கொண்டிருக்கிறார்.
ம்
போகின்ற இடங்களிலெல்லாம் மக்கள் எழுச்சியோடு வரவேற்பு கொடுக்கிறார்கள்.
ம்
மக்கள் இந்த ஆட்சிக்கு எதிராக மக்கள் கிளர்ந்து எழக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கிறது. நாளுக்கு நாள் இந்த ஆட்சி கொண்டு வந்திருக்கின்ற மக்கள் விரோத நடவடிக்கைகள், எத்தனையோ வரிகளை போட்டு மக்கள் சுமையை தாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை.
ம் ம்
மின்கட்டணம் 4 மடங்கு உயர்த்தப்பட்டிருக்கிறது, சொத்து வரி உயர்த்தப்பட்டு.
சரி, இது பரப்புரை, இது பரப்புரை. இப்ப பரப்புரைக்கு போறாரு. நீங்க சொல்ற மாதிரி அவருக்கு ஆதரவு இருக்கு அப்படின்னா ஏன் கூட்டணி கட்சிகள் கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சி ஆட்சியில் பங்குன்னு ஏன் அதிமுகவை பின்னோக்கி நோக்கி இழுக்கணும்?
ஆமாம் சார், எல்லாருக்கும் இப்போ ராதாகிருஷ்ணன் சார் ராதாகிருஷ்ணன் சார் சொன்ன மாதிரி எல்லாருக்கும் அதிகாரத்துக்கு வரணுன்ற ஆசை இருக்கும் சார்.
ம்
அந்த ஆசையை அவங்க வெளிப்படுத்துகிறாங்க.
ம்
அதை ஏற்றுக்கொள்வதோ ஏற்றுக்கொள்ளாததோ ரெண்டு திராவிட இயக்கத்துடைய தலைமையினுடைய முடிவு.
ம்
இப்போ திமுக அப்போ
இல்லை சார், ஆசையை வெளிப்படுத்துறது வேற, அதை நெருக்கடியா மாத்துறதுங்கிறது வேற.
நீங்க நெருக்கடியா நினைக்கிறீங்க, யாரும் சார் நான்
இல்ல இல்ல தொடர்ச்சியா நீங்க இல்ல நீங்க தனிப்பெரும்பான்மையோடவே ஆட்சி அமைச்சாலும் அமைச்சரவையில கூட்டணியில் இருக்க எல்லா கட்சிகளும் பங்கெடுக்கும்னு திரு தினகரன் சொல்றாருல.
சார் அவர் அதாவதுங்க TTV Dinakaran அவர் கருத்தை அவர் சொல்றாரு.
ம்
ஆனால் எடப்பாடியார் தான் ஏற்கனவே அமித்ஷா வந்து இந்த கூட்டணிக்கு தலைமை எடப்பாடியார் தலைமையில் தான் ஆட்சின்னு சொல்லிட்ட பிறகு அவர் தனிப்பெரும்பான்மையாக நாங்கள் ஆட்சி அமைக்க போகிறோம், எங்களுக்கு அந்த செல்வாக்கு இருக்குது, அந்த வெற்றி எங்களுக்கு கிடைக்குன்ற நம்பிக்கையோடு சொல்லும்போது
ம் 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 சார், தமாக தலைவர் வாசன் உட்பட கூட்டணியில இருந்த இருக்க வரப்போற கட்சின்னு சொல்ற எல்லாரும் அதை சொல்றாங்கல்ல சார்.
சார் நாங்கள் இல்லை
பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ் எல்லா கட்சிகளும் சொல்றாங்க.
நாங்கள் வந்து ஆட்சியில் பங்கெல்லாம் இது வரைக்கும் கேட்கல.
ம்
எங்கள் தலைவர் வாசன் இது வரைக்கும் கேட்கல.
ம்
ஆனால் எங்களை பொறுத்தவரை ஒரே குறிக்கோள் தான், திமுகவை ஆட்சி விட்டு இறக்கணும்.
ம் ம்
எப்படி வந்து பாரதிய ஜனதாவை எதிர்ப்பதற்காக திமுக கூட்டணி ஒரே குறிக்கோளோடு சேர்ந்திருப்பதைப் போல திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி விட்டு இறக்குவதற்கு அந்த குறிக்கோளில் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களை ஓரணியிலே கொண்டு வர வேண்டும்.
ம்
அதுதான் எங்கள் நோக்கம்.
ம்
அந்த நோக்கத்திற்கு தான் தலைவர் வாசன் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்.
ம் திமுகவை வீழ்த்தணும் அப்படிங்கிறது தான் ஒற்றை நோக்கம் அப்படின்னா அமைச்சரவையில இடங்கிற கோரிக்கை எல்லாம் ஏன் வருது?
நீங்க கூட்டணி ஆட்சின்றது
நாங்க அதிமுகவினுடைய வெற்றிக்காக பாடுபடுறோம், கூட்டணியில இருக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம்ல.
சார் இப்போ சார் காங்கிரஸ் கூட தான் ஆட்சியில் பங்கு கேட்குறாங்க சார். காங்கிரஸ் கூட தான் ராஜ சட்ட சார் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் திமுக இருக்கு சார், திமுக கோரிக்கை இருக்கு.
இல்ல காங்கிரஸை விடுங்க, நீங்க நீங்க நான் கேள்வி நான் திரு முனவர் பாஷாவை நோக்கி வைக்கிறேன். அங்கேயும் கோரிக்கைகள் இருக்கு, இல்லைன்னு சொல்லல. இல்ல சார், அவங்க வெளிப்படையா அமைச்சரவையில் இடம்பெறணும்னு சொல்றாங்க.
சட்டமன்ற காங்கிரஸ் கட்சி தலைவர் ராஜேஷ்குமார் சொல்றார் சார், ஆட்சியில் எங்களுக்கு பங்கு வேணுன்றார் சார்.
ம்
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் இன்னைக்கு ஜூனியர் விகடனில் பேட்டி கொடுத்துருக்கார். அதான்
இல்ல கொடுக்கட்டும், யாருமே அதை மறுக்கல. திரு பிரியனும் பேசும்போது சொன்னாரு அந்த பக்கமும் கோரிக்கைகள் இருக்கு, இல்லைன்னு சொல்லல.
ஆமாம்
ஆனா எங்களுக்கு அமைச்சரவையில் இடம் பெறணுங்கிறதெல்லாம் எங்களுக்கு விருப்பம் இல்ல. ஆனா திமுக வீழ்த்தணுங்கிற நோக்கம் வந்துட்டா நாங்க அதிமுகவுக்கு நிபந்தனையற்ற ஆதரவு கொடுப்போம் அப்படிங்கிற புள்ளிக்கு ஏன் வரல?
சார். சார் நீங்கள் இந்த பிரச்சனை வந்து இன்னும் 10 மாதம் இருக்குது.
ம்
கண்டிப்பாக எடப்பாடியார் தனிப்பெரும்பான்மை பெற்றுட்டார்னா இதுக்கான கோரிக்கைக்கே இடம் கிடையாது.
ம்
அவர் தெளிவாக முடிவெடுத்து ஆட்சி அமைக்க போகிறாரு.
ம்
இதில் வந்து அது வரைக்கும் இன்னும் டைம் இருக்குது சார். அது வரைக்கும் ஏன்னா இந்த ஆப்ஷன் பிரியன் சொன்ன போல விஜய் நடிகர் விஜய் தான் இதை வந்து திறந்து வச்சார்.
ம் ம்
தவெக வந்து கூட்டணிக்கு வர எல்லா கட்சிகளுக்கும் ஆட்சியில் பங்கு தர தயார் அப்படின்னு சொல்லியும் கூட இது வரைக்கும் அவர் கூட எந்த கட்சியும் போனது
ம் ம் தவெக கட்சி தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் இல்லையா? நடிகர் விஜய்னே சொல்றீங்க.
இல்லை. தலைவர் விஜய் தான் தாவேக்காவினுடைய தலைவர்.
ஆ
அவர் நடிகர்ன்றதை மறந்துடக்கூடாது சார்.
சரி.
நடிகர் விஜய் தான் அவர்.
ம் ம்
தாவேக்காவினுடைய தலைவர் நடிகர் விஜய். அவருடைய கோரிக்கை தான் ஆட்சியில் கூட்டணிக்கு வர கட்சிகளுக்கு பங்குன்னு சொல்லியிருக்காரு. அதனுடைய அடிப்படையில் அவர் சொன்னதுக்கு பிறகு கூட எந்த கட்சியும் இது வரைக்கும் அந்த பக்கம் போனதா தெரியல.
ம் ம் ஏன் போகல?
ஏன் போகலன்னா
அதே முழக்கம் இங்க முன்வைக்கிற முழக்கம் அவர் ஆஃபர் பண்றாரு, அப்ப ஏன் அவரை நோக்கி போகல?
சார் அவர் யாருமே போகலையே சார்.
ம்
நான் என்ன கேட்குறேன், யாரும் போகலை. ஏன்னு சொன்னால் அதிமுக தலைமையிலான இருக்கிற கூட்டணியில் அந்த கூட்டணி கட்சிகள் ஸ்ட்ராங்காக இருக்காங்க.
ம்
அதே மாதிரி திமுக கூட்டணியில் இருக்க கட்சிகள் ஸ்ட்ராங்காக அவங்க இருக்காங்க.
சரி. ம் ம்
அவங்களுடைய குறிக்கோள் பாஜகவுக்கு எதிர்ப்பான அணி. அது
சரி, இப்ப நீங்க வந்து அதிமுக தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைச்சிட்டா இந்த கோரிக்கை எல்லாம் ஒண்ணும் இல்லாம போயிருங்கிறீங்க. அப்படி இருந்தும் இந்த கோரிக்கைகள் வலுப்பதற்கான காரணம் அதிமுகவுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கிறது, இல்ல தொகுதி பேரத்திற்காக அப்படின்னு பார்க்கணுமா?
நெருக்கடிலாம் இல்லை சார். சார் இன்னும் 10 தேர்தலுக்கு இல்லை தேர்தலுக்கு இன்னும் 10 மாதம் இருக்குது சார்.
ம்
அது வரைக்கும் இது மாதிரி பேசிக்கிட்டு தான் இருப்போம்.
ம் சரி சரி, ஓகே.
ஏன்னா தேர்தல் வர வரைக்கும் ஏதாவது பேசிக்கிட்டு இருக்கணும். அதனால் பேசுகிறாங்களே தவிர அப்சல்யூட் மெஜாரிட்டி அதிமுக கிடைச்சிடுச்சுன்னா அதுக்கப்புறம் இந்த கோரிக்கைக்கே இடம் இல்லை.
ம் ம் சரி.
எல்லாரும் சேர்ந்து அதிமுக ஆட்சியை ஆதரித்து அந்த ஆட்சியினுடைய துணையோடு நாங்கள் இருப்போம், அவ்வளோதான்.
ம் ம் சரி, ஓகே, புரிஞ்சுட்டேன். திரு ராமசாமி ஐயப்பன், இங்க ஆட்சியில பங்கு அப்படிங்கிற கோரிக்கையை பாஜகவை தொடர்ந்து பாமக, அமமுக அப்படின்ற எல்லா கட்சிகளுமே தொடர்ச்சியா முன்வைப்பது இது அதிமுகவுக்கு நியாயமான கோரிக்கை அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கா, இல்ல கூட்டணி தலைமைக்கான நெருக்கடியா?
பாரத மண்ணிற்கும் தமிழ் மக்களுக்கும் முதற்கண் வணக்கங்கள். இந்த கூட்டணி அனைத்துமே மக்களை காக்க வேண்டும் அப்படின்ற எடப்பாடியார் அவர்கள் சொன்ன அந்த ஸ்லோகன் தான்.
ம்
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் அப்படின்ற அந்த தேவைக்கான கூட்டணி தான் முதலில் முக்கியம். அந்த கூட்டணியை நோக்கி தான் அனைத்து கட்சி தலைவர்களும் வருகிறார்கள்.
ம்
முனைவர் பாஷா அவர்கள் தெளிவாக சொன்ன மாதிரி வந்து ஜி.கே. வாசன் அவர்கள் தெளிவாக சொல்லிட்டாங்க. அஇஅதிமுக தலைமையில், எடப்பாடியார் அவர்கள் தலைமையில் அவரை முதலமைச்சர் ஆக்குவதற்காக இன்று கூட்டணி.
ம்
என்ன காரணம்? மக்களை காக்க வேண்டும் என்ற ஒரு அவசியம் இருக்கிறது, அதற்கான கூட்டணி. இன்னொரு அவசியம் என்ன? திமுகவின் சுமையான ஆட்சியை, மக்களுக்கு பாதகமான ஆட்சியை அகற்ற வேண்டும் அப்படின்ற தேவை. அதற்கு கீழே யாரெல்லாம் கோஆர்டினேட் பண்ணி ஒன்று சேர விரும்புகிறார்களோ அவர்கள் எல்லாரையும் கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது.
ம்
என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு? இப்ப கும்மிடிப்பூண்டில 10 வயசு பொண்ணுக்கு பிரச்சனை, அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பொண்ணுக்கு பிரச்சனை, அண்ணா நகர் வில்லிவாக்கத்துல ஒரு பொண்ணுக்கு பிரச்சனை, கள்ளச்சாராயத்துல பிரச்சனை, கள்ளக்குறிச்சியில பிரச்சனை, டாஸ்மாக மூடுறேன் அப்படின்னு சொன்னாங்க, இன்னைக்கு வரைக்கும் கணக்கு கொடுக்க முடியல, அந்த அளவுக்கு பிரச்சனை.
ம்
பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங்ஸ் எதுவுமே ப்ராஃபிட்டபிளா ஓடல.
ம்.
டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் அவங்க எடுத்த 5 ஆண்டு காலத்துல இன்னும் லாசஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது.